தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல சபையாய் நீங்க கூடி வந்து இருந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. தேவ சமூகத்துல கூடி வந்திருக்கிற ஆஹ், ஒருத்தரையும் ஆண்டவர் கைவிட மாட்டாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆஹ், ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம பா பார்க்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது பிசாசு என்ன பண்ணுவானா, ஆட்டோமேட்டிக்கு உங்களை விட்டு என்ன செய்வான், ஓடி போயிடுவான். நீங்க தேவனை கீழ்ப்படிந்து நிக்கிறதே அவனுக்கு நீங்க எதிர்த்து நிக்கிறது, அவனுக்கு எரிச்சல் ஆயிரும், அவனுக்கு கோபம் வரும். இவ்வளவு தூரம் வந்து தே- ஆஹ் தேவனுடைய பிள்ளைய அவருக்கு மட்டுமே கீழ்ப்படிகிறாங்க, அவர் சொல்றதெல்லாம் கேட்கிறாங்கன்னு சொல்லி அவனுக்கு எரிச்சல் ஆகி இந்த ஓடிடுவான். நீங்க எதிர்த்து நிக்கிறது, இப்ப எதிர்த்து நிக்க வேண்டும், நீங்க தேவனுக்கு கீழ்ப்படுகிறது. இப்ப பாருங்க, இப்போ ஒரு வீட்டுல வந்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆஹ் ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து, ஒரு கடமைகளை கொடுத்து, இதை நீ செய்து முடிக்கணும், அதை நீ செய்து முடிக்கணும், அதை செஞ்சிடணும், இதை நீ செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி செய்ய வைக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த பிள்ளைகள் அந்த வேலையெல்லாம் பார்த்து வருது. இது பெற்றோர்களுடைய அந்த கடமைகள், பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப பிள்ளைகள் வந்து என்ன செய்யறாங்க, அதை செய்து முடிக்கிறாங்க. இதே போல நம்ம ஆண்டவர் கூட நமக்கு சில கடமைகள், சில வசனங்களை கொடுத்து, சில கட்டளைகளை கொடுத்து, ஆஹ் வந்து என்ன செய்ய, இது போல நீ செய்ய, அப்பொழுது நான் ஆசீர்வதிப்பேன்னு சில வார்த்தைகளை கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம அப்பா நம்ம சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம என்ன செய்யணும், அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது அந்த பிசாசு எதிர்த்து நிற்கிறோம். பிசாசானவன் என்ன செய்வான், உங்களை உங்களை விட்டு ஓடி போவான். நீங்க எதிர்த்து நிற்கணும். சில வேளையில உங்களை வஞ்சிக்கிறதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு, ஆண்டவரை உங்களை விட்டு பிரிக்கிறது சில வந்து சில தந்திரமான சூழ்ச்சிகளை அவன் கொண்டுகிட்டு வருவான். எப்படி கொண்டு வருவான்? வந்து சில வேளை நீங்க தேவ சமூகத்துக்கு போகக்கூடாதபடி, உங்களை ஆராதிக்க விடாதபடி, பைபிளை படிக்க விடாதபடி, உபவாசம் பண்ணி ஜபிக்க விடாதபடி, அந்த நேரம் பார்த்து பலவீனங்கள் வரும், அந்த நேரம் பார்த்து வியாதி வரும். நீங்க சபைக்கு புறப்படுவியா, புறப்படுற நேரம் பார்த்து இவ்வளவு நாளா வராத, ரொம்ப நாளா வராம இருந்த ஒரு சொந்தக்காரவங்க அன்னைக்கு தான் புறப்பட்டு வருவாங்க. அப்ப அவங்களை விட்டு எப்படி வருது அப்படின்னா நீங்க யோசிப்பீங்க. இது சாத்தான் செய்யற வேலை உங்களுக்கு தெரியாது. இப்ப உபவாசம் பண்ணக்கூடாது இப்படி பலவீனங்கள், அது சாத்தான் செய்யற வேலை, சாசி செய்யற வேலை, அது உங்களுக்கு புரியல. அதனால இதெல்லாம் நீங்க என்ன செய்ய, இதெல்லாம் மேற்கொண்டு நீங்க ஆண்டவருடைய கடமைகளை ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய வந்து கற்பனைகளை கட்டளைகளை நீங்க கை கொண்டு நடக்கும் பொழுது பிசாசு என்ன செய்வான், உங்களை விட்டு ஓடி போவான். அவன் வெக்கப்பட்டு ஓடி போயிடுவான். நீங்க அப்ப பிசாசுக்கு எதிர்த்து நிக்க இல்லைன்னு அர்த்தம். அவன் சில வேளை நீங்க வேலை பார்க்கவியா, ஆஹ் வந்து ஒவ்வொரு நாளும் கூலி வேலைக்கு போற ஆளுகளா கூட இருக்கலாம்.
ஆஹ் ஒவ்வொரு நாளும் சம்பளம் வாங்குற ஆளுகளா இருக்கலாம். வந்து ஒரு வாரமா வேலை இருக்காது, பத்து நாளா வேலை இருக்காது. ஆனா சபையில ஒரு கூட்டம், ஒரு ஜெபத்துக்கு போனோம் சொல்லும் பொழுது அன்னைக்கு பார்த்தா வேலைக்கு வந்து கண்டிப்பா கூப்பிடுவாங்க, கட்டாயமா கூப்பிடுவாங்க. நீ இன்னைக்கு வந்துட்டு அப்படியே சம்பளம் கூட்டியே தருவேன். எப்பொழுது நீங்க ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்களா இருப்பீங்க, அன்னைக்கு பார்த்து நான் ரெண்டாயிரம் தருவேன், இன்னைக்கு வந்தாலே வரணும், நீ வரலன்னா உன்னை வேலையில சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்ப என்ன செய்வீங்க? ஆண்டவர் தேவ சமூகத்தை விட்டு ஆண்டவரை உங்களை விட்டு சாசனம் என்ன செய்யறான், உங்களை பிரிச்சு கூட்டிட்டு போறான். ஏன்னா நீங்க ஆண்டவர்களை வந்துட்டு நீங்க பலன் அடைவீங்க, நீங்க உயிரடைஞ்சிருவீங்க, நல்லா ஆண்டவர்களை வந்து நல்லா புஷ்டியா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, உயர்த்தப்படுறதுக்கு ஆண்டவர் வழியை சொல்லி தருவாரு. அதெல்லாம் கேட்க விடாதபடி சாசனம் உங்களை பிரிச்சு கூட்டிட்டு போயிடும், தந்திரமா கொண்டு போவோம். அது உங்களுக்கு தெரியாது. ஆனா அவ்வளவு நாளா வேலை வேலை இல்லாம இருந்தது உங்களுக்கு புரட்டா தெரியும், அன்னைக்கு கிடைக்கிற சம்பளம் உங்களுக்கு பெருசா தெரியும். அந்த அளவுக்கு சாசனம் என்ன செய்வான், தந்திரமா வந்து உங்களை வஞ்சித்து உங்களை கூட்டிட்டு போயிடுவான். பாருங்க, இதெல்லாம் நம்ம பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும். எவ்வளவு நேரம் ஆண்டவர் சொல்ற வார்த்தையின்படி கேட்ப கேட்டு நம்ம கீழ்ப்படுத்தி நடக்கிறோமோ அவ்வளவு தூரம் பிசாசுக்கு எதிர்த்து நிக்கிறது. பாருங்க, நான் வந்து ஆரம்பத்துல நான் ஒரு சாட்சி என்ன சொல்றேன். எங்க எங்க ஊழியத்துல நடந்த சம்பவங்க. ஆஹ் ஒரு பையனா வந்து நாங்க எங்க சா நம்ம சாபனத்துல வந்து உபவாச ஜெபம் வருஷத்துல மூன்று நாள் நடக்கும், ஆஹ் நவம்பர் மாசம். அப்போ உபவாச ஜெபத்துக்கு நானும் பாசம் வந்து போயிட்டு பஸ்ஸில் பாசு நல்ல பஸ்ஸு ஏறுவாருங்க, இறங்குவாங்க இறங்குவாங்க வந்து நல்லா இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பலவீனம், சுகர் சுகர்னால கஷ்டப்படுறதுனால ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பஸ்ஸு ஏறி போயிட்டு அடிக்கடி பஸ் ஏறி போயிட்டு பிள்ளைங்களுக்கு போவோம். அதே போல் வந்து அந்த ஜெபத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். நம்ம மாரியமங்கலத்துக்கிட்ட கிட்டக்கு வரும்பொழுது ரெண்டு ஆவி இந்த பகுதியில் இந்த ஊழிய இந்த இந்த ஊழியம் செய்கிற இந்த பகுதியில் நின்றுக்கிட்டு சொல்லுது, நீங்கள் இங்கே வராத, இங்கே வராதீங்க, இங்கே வராதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு ஆவி பேசுது. ஆனா வந்து அந்த ஆவியில பார்த்தா பொம்பளை ஆவியா ஆம்பளை ஆவியா என்னன்னே தெரியல, ரெண்டு உருவம் ஒத்தைக்கும் தெரியுது. நான் அந்த நேரம் பார்த்தா அந்த நேரம் பார்த்தா ஏன்னா நைட்டு பூரா கண்ணு முடிச்சுட்டு வந்தது, பஸ்ல வந்தது. அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் லைட்டா தூக்கம் வந்துச்சு. கொஞ்சம் அசர் நேரம் பார்த்தா அப்படி அந்த பிசாசு பேசு முடிச்சு பார்த்தேன், நீ யாரு சொல்றது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி இயேசுவை நான் கட்டுற ஜெயில விட்டு போன்னு சொல்லி நாங்கள் வந்து சேர்ந்தோம். இதே போல இன்னொரு ஒரு ஒரு சாட்சி என்னால சொல்லாம இருக்கவே முடியாது. நம்ம சர்ச்சைக்கு முன்னால அந்த கட்டடத்துக்கு முன்னால ஒரு முன்னால ஒரு சின்ன ரூம் ஒன்று போட்டிருக்குது. அந்த ரூம் ஊழியக்காரங்க எதுவும் வந்தா தங்குறதுக்கு. ஆஹ் இதே அதே போல பாசம் ஆஃபீஸ் யார் பயன்படுத்துறாரு, புக்கெல்லாம் அங்கே இருக்கும், அங்கே போய் படுத்திருந்து அங்கே ஜோம் பண்ணுவாரு, ஆன்லைன் ஜோம் அங்கே தான் நடக்கும், அங்கே போறாரு. இப்போ இப்போ இது கொஞ்ச நாள் வந்து என்ன செய்யணும், சும்மாவே போட்டுட்டோம். யாராவது வந்தா போனா தங்குவாங்க, இல்லாட்டி நாங்கள் இங்கே போறதுனால பாசு உபயோகப்படுறதுனால அவர் இந்த பக்கமே இருந்து இருந்து ஜோம் பண்ணிட்டு இங்கேயே இருந்து பயன்படுத்தி இருந்துட்டாரு, இங்கே போகாம இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் நாங்களா பேசிக்கிட்டா அந்த ரூமை சும்மா போடக்கூடாதுப்பா, நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஜோம் பண்ணணும், அங்கே போகணும், கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு ஒரு நாள் பாஸ் அங்கே ஜெபத்துக்கு போனார். ஜெபத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டாரு. நான் மதியத்துக்கு மேலே எப்பவுமே எனக்கு டைம் இருக்காது. அன்னைக்கு பார்த்து கொஞ்சம் நேரம் போய் படுத்தேன். ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடினான். மூடும் பொழுது ஒரு ஆள் வந்து பேசுது, ஒரு பிசாசனம் பேசுறான். அவன் ஏன் அங்கே ஜெபத்துக்கு வர்றான்? அவன் இங்கே வரவே கூடாது, அவனை அந்த கிச்சனுக்கு அந்த பக்கமா இருந்து ஜெபம் பண்ண சொல்லு, இங்கே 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 வர வேண்டாம் சொல்லு.
அப்படிங்குது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி விழிப்பு வந்துருச்சு. எனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகி போச்சு. என்ன இப்படி பே- பேசுறான் பிசாசுன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டி இயேசு ரத்தம் ஜெயம்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் நான் வீட்டு விட்டு சொன்னேன். பா சொன்னார், அப்போனா நான் அங்கே தான் போவேன், நான் இங்கே தான் போய் இருந்து ஜெபம் பண்ணுவேன். இதுதான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது. அவன் சொல்ற போல அவன் இருக்கிற வழியில நம்ம போகக்கூடாது. அவனுக்கு எதிர்த்து நிற்கிறதான் வந்து ஆண்டவருக்கு பிரியம். நம்ம அவனை ஜெயிக்க முடியும். அதே போல இப்ப தொடர்ந்து அங்கே ஜெபம் நடக்குது. அது பிறகு பிசாசு பேசல, ஒண்ணும் பேசல. இப்ப பாருங்க, கிச்சனுக்கு அந்த பக்கம்னா பிசாசு வந்து பாருங்க, நாலு யோசிச்சு பார்க்குறேன். ஓஹோ, கிச்சனுக்கு அந்த பக்கம் ஒரு வந்து ஒரு ஆஹ், ஒரு கொட்டாய் அவரை தாவரம் போட்டு ஒரு ச- ஆஹ், ஒரு சீட்டு போட்டது அந்த பக்கம் இருக்குது. சும்மா ஹாலாட்டம். அங்கே சில வேளை சாயங்காலம் ஜெபம் கூட நடக்கும். வேத பாட கூட்டமாக இங்கே நடக்கும். காத்து ஓட்டத்துக்காண்டி அங்கே உட்காந்துருப்போம். அங்கேயே தான் உட்காந்து ஜெபம் பண்ணுவார். என்ன செஞ்சாரு, இப்போ அந்த கொஞ்ச நாள் அங்கே போறதுக்கு பிசாசுக்கு அவ்வளோ தூரம் எரிச்சல். ஏன்னா அந்த பக்கத்துல எல்லாம் பிசாசு பிசாசுடைய கிரியைகள்லாம் நடக்குது. பிடிக்கல, ஜெபம் நடக்க பிடிக்க பிடிக்கல. அப்போ தேவ ஊழியக்காரங்க இருந்து ஜெபம் பண்ற இடத்துல எவ்வளவு ஆண்டவருடைய வல்லமை இருக்குன்னு பாருங்க. பிசாசுக்கே எரிச்சல் எரிச்சல் ஆகுது. இதை போல என்ன செய்யணும்? நீங்களும் ஜெபிக்கிறவர்களாக, ஆஹ், வ- பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களா இருப்பீர்கள்னா உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார், உங்களை பயன்படுத்துவார். ஆமென். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.